ஜனவரி 15 புனித வனத்து சின்னப்பர். புனித வனத்து சின்னப்பர் எகிப்து நாட்டிலுள்ள தாபேஸ் என்னும் இடத்தில் 299ஆம் ஆண்டு மிகவும் வசதியான குடும்பத்தில் பிறந்தார். வசதியான குடும்பத்தில் பிறந்ததால் நல்ல கல்வியறிவை பெற்றார். இவருக்கு 15 வயது இருக்கும் பொழுது இவருடைய பெற்றோர் இறந்துவிட இவர் அனாதையானார். இக்காலத்தில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வேத கலாபனை மிக கடுமையாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்பொழுது ரோமை மன்னராக இருந்த சிசர் திதியுஸ் என்பவர் சின்னப்பரை சதித்திட்டம் தீட்டி கொல்ல நினைத்தான். இவ்வுண்மையை அறிந்த சின்னப்பர் அங்கிருந்து விலகி தனிமையான ஒரு இடத்திற்கு சென்றார். கிறிஸ்துவின் மீது விசுவாசம் இல்லாத சின்னப்பரின் நெருங்கிய உறவுக்காரர் ஒருவர் அவர் மீது வெறுப்பு கொண்டு மன்னனோடு இணைந்து அவரை கொல்ல திட்டம் தீட்டியதால் நீண்ட நாட்களுக்கு பாலைவனத்திலேயே இருந்து இறைவனிடம் ஜெபிக்கத் தொடங்கினார். அனைத்து பிரச்சனைகள் எல்லாம் ஓய்ந்துவிட மீண்டுமாக அவர் ஊருக்குள் வந்தபொழுது காட்டில் கிடைத்த அமைதி அவருக்கு அங்கு கிடைக்கவில்லை. இதனால் அவர் மீண்டும் காட்டிற்கே சென்று கடுந்தவம் செய்யத் தொடங்கினார். காட்டில் இருந்த நாட்களில் சின்னப்பர் ஒரு நாளும் உணவுக்காக கவலைப்பட்டதே இல்லை. ஆண்டவர் பார்த்து கொள்வார், அவர் தனக்கு நிச்சயம் உணவு வழங்குவார் என்று உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தார். அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை. அவர் தங்கியிருந்த குகைக்கு முன்பாகவே பேரிச்சம்பழ மரம் ஒன்று வளர்ந்தது. அந்த மரத்திலிருந்து கிடைத்த பழங்களை கொண்டு தன்னுடைய பசியாற்றிக் கொண்டிருந்தார். அதிலிருந்து கிடைத்த இலை மற்றும் தழைகளை கொண்டு ஆடை நெய்து உடுத்தி கொண்டார். பழங்கள் கிடைக்காத நேரங்களில் இறைவன் அவருக்கு ஒரு காகத்தின் வழியாக ரொட்டி துண்டை கொடுத்து அவருடைய பசியாற்றி வந்தார். இவர் இருந்த குகைக்கு பக்கத்தில் ஓர் ஓடை ஓடியது. அதன் மூலம் அவர் தன்னுடைய தாகத்தை தீர்த்து கொண்டார். இவ்வாறு இறைவனை முழுமையாய் நம்பிய சின்னப்பரை இறைவன் சிறந்த விதமாய் பராமரித்து வந்தார். காட்டில் இருந்த 90 ஆண்டுகளில் எப்பொழுதும் ஜெபத்திலும் தவத்திலும் இறைவேண்டலிலும் நிலைத்து நின்றார். இதற்கிடையில் சின்னப்பர் காட்டிலிருந்து ஜெபிப்பதை பற்றி கேள்விப்பட்ட புனித வனத்து அந்தோணியார் அவரை பார்ப்பதற்காக வந்தார்.
3 நாட்களுக்கும் மேல் அவர் அவரை தேடியும் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்பொழுது ஒரு ஓநாய் ஒன்று அந்த வழியாக வந்தது. அதனை அவர் துரத்தி கொண்டு போகும்போது ஓடை ஒன்று இருந்தது. அந்த ஓடையை கடந்தபோது அங்கே நம் புனிதர் இருப்பதைக் கண்டு அவர் மட்டில்லா மகிழ்ச்சியடைந்தார். சின்னப்பர் வனத்து அந்தோணியாரோடு இருந்த நாட்களில் காகம் 2 ரொட்டி துண்டுகளை கொண்டு வந்து உதவியது. அதனை 2 பேரும் வயிறார அன்று இரவே சின்னப்பர் தன்னுடைய இறப்பு நெருங்கி வந்துவிட்டது என்பதை உணர்ந்தார். எனவே அவர் வனத்து அந்தோணியாரிடம், எனது இறப்பு நெருங்கி வந்துவிட்டதென நான் உணர்கிறேன். எனவே நீங்கள் நான் இறப்பதற்குள் தூய அத்தனாசியாரின் போர்வையை என் மேல் போர்த்தினால் நான் நிம்மதியாய் உயிர் துறப்பேன் என்றார். சின்னப்பரின் வேண்டுகோளுக்கிணங்க வனத்து அந்தோணியார் அத்தனாசியாரின் போர்வையை எடுத்து வந்து அவர் மீது போர்த்துவதற்காக விரைந்து சென்றார். அவர் போர்வையை எடுத்து திரும்பி வருவதற்குள் சின்னப்பர் இறந்து போயிருந்தார். அவரை அடக்கம் செய்வதற்கென்று கல்லறை தோண்டப்பட்டிருந்தது. அதிலே அவர் அடக்கம் செய்யப்பட்டார். புனித வனத்தந்தோணியார் இறக்கும் பொழுது அவருடைய வயது 113. இவர் அனைத்து நெசவாளர்களுக்கும் பாதுகாவலாய் விளங்குகின்றார்.